ஹலோ, அனைவருக்கும் காலை வணக்கம். அனைவரும் எப்படி சுகமாக இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்டா, ஒரு துணிக்கடையை பற்றி. இந்த துணிக்கடையில் பார்த்தீங்கன்னா, இந்த துணிக்கடை அமைஞ்சிருக்கிற இடம் வந்து ஜிலிப்பில். இந்த ஜிலிப்பில் உங்களுக்கு தெரியும், ஜிலிப் எல்லாருக்கும். நான் போனேன் நான் போன இடத்துல நல்ல, அதாவது நம்மளுக்கு ஏற்ற உடுப்பு, ஷர்ட்டு சரி, ஜீன்ஸுகளும் சரி, அடுத்தது ஜாக்கெட்டுகளும் சரி, அத்தனையும் நியாயமான விலையில் நல்ல குவாலிட்டியாக எனக்கு கிடைத்தது. அப்படி நீங்கள் உங்களுக்கு வாங்க விரும்பினா ஜிலிப்பில் அல்முல்லா பேங்குக்கு பின் ப பின்னுக்கு அந்த கடை இருக்குது. நீங்கள் போய் தாராளமாக வாங்கிக்கலாம். நான் அந்த வீடியோவே உங்களுக்கு போடுறேன், பாருங்கள். சரியா?